ப்ரேயர்ன்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது ப்ரேயர்ன்றது மிக ஒரு கனமான காரியம் அந்த ப்ரேயர் பண்ற ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பாத்தீங்களா அதே நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் ப்ரேயர்ன்றது நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நாள் ஜபம் என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா கிறிஸ்தவங்க பிரேயர் பண்ணுவாங்க எவ்ரிபடி ப்ரேஸ் அதாவது பிரேயர்ன்றது கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் இல்ல இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா எல்லாருமே எல்லா கடவுள்கிட்ட என்ன பண்றாங்க பிரேயர் பண்றாங்க ஜபம் என்பது ஒரு மத வழிபாடாக மாறிவிட்டது ஆனா இன்னைக்கு நான் உங்க உங்க கண்கள்லாம் திறக்கப்படும்படி சொல்றேன் ஜபம் என்பது ஒரு மத வழிபாடல்ல தேவனோடு பேசுகிற நேரம் ஜபம்ன்றது ஒரு வழக்கமாக செய்கிறோம் நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு ப்ரேயர் பண்ணுவோம் ஒரு நாளைக்கு மூணு தடவை ப்ரேயர் பண்ணுவோம் அஞ்சு தடவை ப்ரேயர் பண்ணுவோன்னு நீங்கள் உட்காந்து நீங்களாக பண்ணுற ப்ரேயர் நீங்களும் அவரும் பேசுகிற நேரம் தான் ஜப நேரம் ப்ரேயர் இஸ் ஆல் அபவுட் கம்யூனிகேட்டிங் வித் காட் இந்த ப்ரேயர் சீக்ரெட்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறேன் ப்ரேயர்னாலே நீங்கள் பல காரியத்தை சாதிச்சிருவீங்க பை ப்ரேயிங் ஜஸ்ட் பை ப்ரேயிங் சி அந்த வசனத்தை வாசிக்கலாமா யாக்கு பாஞ்சு பதினேழு இந்த உலகத்தில் சிலது நடக்கணுன்றக்காக கத்தரோட பேசுகிற நேரம் தான் ஜப நேரம் ப்ரேயர்ன்றது தேவனோட பேசி சி ஒரு ஒரு நாட்டில் என்ன நடக்கணுன்றதை அங்க இருக்கிற முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ இவங்களோட ஒரு டீம் உட்கார்ந்து பேசி இதில் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் டிஸ்கஸ் பண்ணி செயல்படுத்துவதை போல ஒரு தேவ புள்ள கர்த்தரோட பேசுனா இது வரைக்கும் நடக்காததெல்லாம் நடக்கும் ஆமாம் ப்ரேயர் வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா யுவர் பிரிவிலேஜ் டு மீட் வித் காட் தேவனோடு பேசுகிற ஒரு நேரம் ஒரு ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த ஷார்ட் டைம்ல என்ன பேசுவீங்க அப்ப பேச போறதுக்கு முன்னாடி மைண்ட்ல பயங்கர ப்ரிப்பரேஷன் போகும் இது சொல்லலாமா இதை பத்தி சொல்லாமா நம்ம ஊர்ல இப்படி ஒரு தேவை இருக்காது அவங்களுக்கு தெரியப்படுத்தலாமா இதை செய்ய சொல்லலாம் ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அவங்களுக்கு பவர் இருக்குது அவங்களால அதை செய்ய முடியும் இவங்க நினைச்சா அதை செய்ய முடியும் போத நம்மளால செய்ய முடியாதது அவங்கள்ட்ட போய் சொல்றோம் சார் எங்களுக்கு இப்படி ஒரு தேவை இருக்கு யாராலையும் செய்ய முடியல நீங்க நினைச்சா என்ன பண்ணலாம் செய்யலாம் அப்போ ஒரு அதிகாரியை பார்க்கும்போது போது என்னால முடியாதது எங்க ஜனத்தினால முடியாதது நீங்க நினைச்சா முடியும்னு பேசுவனா வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர்கிட்ட பேசும்போது யாராலையும் முடியாத நான் கர்த்தர்கிட்ட கொண்டு போறேன் கர்த்தரோடு பேசுகிறேன் ஆண்டவரே வாழ்க்கையில சூழ்நிலை மாறணும் தேவைகள் சந்திக்கப்படணும் ஐ எம் ஸ்பீக்கிங் வித் காட் ஜெபம் என்பது தேவனோடு பேசுகிற நேரம் இன் இந்த பிகினிங் தேர் வாஸ் நோ பிரேயர் ஏதேன் தோட்டத்தில் ஜபம்னு ஒன்றே கிடையாது ஏன்னா அவர்கள் தேவனோடே இருந்தார்கள் தேவனோட இருந்தா அப்பாயின்மெண்ட்டே தேவை கிடையாது ஏன்னா அவங்க யாரோட தான் இருக்கிறாங்க தேவனோடு தான் உலாவிக் கொண்டே இருக்கிறார்கள் தேவேர் லிவிங் இன் த ரெல்ம் ஆஃப் காட் தேவனுடைய தளத்திலே வாழ்ந்தவனுக்கு ஜபம்னு ஒன்று தேவையே கிடையாது ஏன்னா அவன் வாழ்க்கையை கத்தரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கான் மனுஷன் கத்தரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கான் மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில எதுவுமே கிடையாது அவன் நினைச்சா கத்தர்கிட்ட பேசலாம் கத்தரை பார்க்கலாம் தேவன் மனுஷனோட உலாவிட்டு இருந்தாருன்னு தான் சொல்லுது தேவர் லிவிங் டுகெதர் ஏதேன் அப்படின்ற இடத்துல ஒரு தோட்டத்தில் தேவனும் மனுஷனும் வாழ்கிறார்கள் அங்கே ஜப நேரம் கிடையாது ஆராதனை நேரம் கிடையாது ஏன்னா அது காட் ரெல் நான் சொல்லட்டுங்களா யூ நீட் நாட் ப்ரே இன் ஹெவன் பரலோகத்துக்கு போய் நீங்க ஜபம் பண்ண தேவையே கிடையாது அங்கே கத்தரோடு இருப்பீங்க அங்கே உங்களுக்கு ப்ரேயர் தேவை கிடையாது ப்ரேயர் உங்களுக்கு எங்க தேவைன்னா இங்க இருக்கப்ப தான் பிரேயர் லேர்ன் பண்ணும் ப்ரேயர் வந்து லேர்னிங் டு லிவ் வித் காட் ஆன் திஸ் ஏர்த் பூமியில் வாழும்போது கத்தரோட வாழ பழகுவதுக்கு பேர் தான் ஜபம் ஸோ அங்கே போய் எனக்கு ஜபம் தேவை தேவைப்படலை அங்கே தேவைப்படாது ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனுஷனை படைக்கும் போது மனுஷன் ஜபிக்க வேண்டிய கட்டாயமே அவனுக்கு இல்லை அவனுக்கு ஜப நேரம் தேவையில்லை ஏன்னா அவன் காட் ரெல்மில் இருக்கிறான் தேவனுடைய தளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் எதுவும் கிடையாது எந்த வித்தியாசமும் கிடையாது அவரை போல இருக்கலாம் சூப்பராக இருந்துச்சு ப்ரேயர்ன்றது எங்கே தேவைப்படுதுன்னா என்னைக்கு மனுஷனுக்கும் தேவனுக்கும் பிளவு உண்டாகுதோ அன்னைக்கு தான் ப்ரேயர்ன்ற ஒன்று தேவைப்படுது என்னைக்கு மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு பிளவு ஏற்படுகிறதோ அன்றைக்கு தான் மனிதன் போய் தேவனை சந்திக்க வேண்டிய அப்பாயின்மெண்ட் கேட்க வேண்டிய கூப்பிட வேண்டிய கேட்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுகிறான் பாவம்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷன் தேவனை தேட வேண்டியதாயிருச்சு ஏன்னா மனுஷன் கண்ணுக்கு இப்போ தேவன் மறைவாக இருக்கிறார் அவன் மனசில் சத்ருவாயிட்டான் அவன் தேவனை விட்டு தூரமா இருக்கிறான் அதனால எனக்கெல்லாம் உதவி செய்வீங்களா எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி தேவனை கேட்கிற நிலைக்கு தள்ளப்பட்டான் அதுக்கு முன்னாடி பாருங்க அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கத்தர் எல்லாமே செஞ்சுருந்தார் ஏதேன்னு அவன் இது எனக்கு இது வேணும்னு அவனுக்கு தேவையை கத்தர் வைக்கவே கிடையாது காட் ரெல்ல எல்லாமே அவனுக்கு நிறைவாக இருந்தது இப்படிப்பட்ட சூழல்ல இந்த மாதிரி சூழல்ல இப்போ இதுக்கு அப்புறம்தான் தோட்டத்திலிருந்து வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷன் தேவன்கிட்ட அப்பாயின் கூப்பிடுக்கிற ஒரு தளத்திற்கு மனுஷன் போறான் இப்ப அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா தேவனுக்கும் மனுஷனுக்குமான உறவு தூரமாகுது நெருக்கமாகு தூரமாகுது சிலர் தேவனோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்க சிலருக்கு தேவனுக்கு ரொம்ப தூரமா இருக்கிறாங்க அப்ப எல்லாருக்கும் ஒரே போல தேவனுக்கு அக்சஸ் என்ன பண்ணாது கிடையாது எல்லாரும் ஒன்று போல தேவனிடத்தில் தொடர்பு கொள்ளவே முடியல ஒன்று போல தொடர்பு கொள்ளவே முடியல ஆனா கத்தர் வந்து எல்லாத்தையும் நெருக்கமாக இருக்கணும்னு நினைச்சாரு ஆனால் மனுஷனுக்கு அந்த மாதிரி இருக்க மனசுல பாருங்க ஆண்டவர் இவங்கள்ட்ட பேசுவார் அவங்கள்ட்ட பேசுவார் நிறைய நினைக்கிறேன் ஆண்டவர் குலகாரன்ட்டையும் பேசுவார் காயின்ட்டு ஆண்டவர் பேசுனாரா இல்லையா பண்ணிட்டு போனவன்ட்ட போய் பேசுறாரு ஏன்டா அப்படி பண்ற ஏன்டா அப்படி பண்றன்ட்டு அவனுக்கு ஒரு பாதுகாப்பை போட்டு இனிமேல் நான் அவனை உன் மேலே யாரும் கை வைக்காத மாதிரி உன் மேல ஒரு அடையாளத்தை போடுறேன் ஸோ ஆண்டவர் வந்து யாரையும் நீ தள்ளி வை நீ தூரத்துல இரு நீ பக்கத்துல வரான்னு மனுஷனை துரத்துகிறவரோ தூரத்தில் வைக்கிறவரோ கத்தரல மனுஷனே தான் தூரமா போனோம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் ஆதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கத்தர் மனுஷனை துரத்துறவர் கிடையாது மனுஷனே தான் ஓடி ஒளிஞ்சான் பாவம் செஞ்சவன கத்தர் ஒளிய சொன்னாரா இல்ல அவனே போய் ஒளிஞ்சுக்கிட்டானா அவன் தான் போய் ஒளிஞ்சுக்கிறான் தேவன் தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுகிறது இல்லையு வேதம் சொல்லுது காட் நெவர் ரிஜெக்ட் பீப்புள் ஆமா